அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டியிலே உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக யோவான் 7ஆம் அதிகாரத்துல 37வது வசனம். இங்கே நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிரசங்கிக்கிற காரியத்தில் இவ்வாறாக அவர் வாயிலிருந்து வார்த்தை புறப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா 7:37 யோவான், பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சப்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா சப்தமிட்டு, ஏன் இங்கே சத்தமிடுகிறார்? அப்படி பார்த்தா நம்ம 5000 பேருக்கு அதிகமானவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு அவர் அப்பம் விட்டு கொடுக்கும்போது 5000 பேர் புருஷர்கள் மாத்திரம் புஷித்தாங்க. இப்போ 5000 பேரும் அவரோட மனைவிமார்கள் பிள்ளைகள் எல்லாம் சேர்த்து ஒரு குறைந்தது ஒரு 10,000 பேர் வைத்துக்குங்க. அந்த இடத்திலும் வேறொரு முறை அதே அப்பம் இன்னொரு இடத்துலையும் அவரு அவர்களுக்காக போஷிக்கிறாரு. 4000 பேர் அப்பம் புசித்து திருப்தி அடைந்தார்கள் இருக்கும். அங்கேயும் ஒரு 4000 பேருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 2000 பேராக வைத்து 6000 பேர். ஆனால் அந்த முதலாவது அந்த 5000 பேர் அவங்க இந்த அப்பத்தை புசிக்கும் போது பார்த்தீங்கன்னா குறைந்த ஒரு 10,000 பேர். அந்த 10,000 பேருங்களுக்கு அவர் பிரசங்கிக்கும் போது அவர் எந்த சத்தமும் கொடுக்கலையே, அவர் சத்தமிட்டே அவர் வந்து பிரசங்கிக்கலையே. அங்கே இல்லாத ஒரு சத்தம் ஏன் இந்த இடத்துல மட்டும்? இன்னும் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அதே யோவான் அதிகாரத்துல 11ஆம் அதிகாரத்துல 43வது வசனம், யோவான் 11:43. இப்போ லாசரு மரித்தார், அவர் கல்லறையிலிருந்து புறப்பட்டு வரும்படியாக, மரித்தவன் புறப்பட்டு வரும்படியாக இங்கு இயேசு கிறிஸ்து அவ்விடத்திலிருந்து இந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறார். இப்ப பார்த்தீங்கன்னா 11:43 யோவான்ல அவங்க சகோதரர் இருக்கும்போது இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்றும் உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். இங்கேயும் உரத்த சத்தம். 10,000 பேருக்கு மேலாக பிரசங்கிக்கப்பட்ட இடத்துல சத்தமே இல்லை. ஆனா இங்கே ஒருவனுக்காக இடப்படுகிற சத்தம் உரத்த சத்தம். இவர்களுக்கு பின்பாக ஒரு கூட்டம் இருந்தது, ஒரு அற்புதத்தை காணும்படியாக. அந்த வார்த்தையின் போது லாசரு உயிரோடு வந்தார். இதுல என்ன வித்தியாசம்? இந்த சத்தத்திற்குரிய காரியம் என்னவென்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வல்லமையின் வெளிப்பாடு. அவருடைய அந்த வல்லமை உலகத்துக்கு எச்சரிக்கையாக ஒரு வல்லமை உலகத்திற்கு. இங்கே அதிலே தான் அவருடைய கர்த்தருடைய சத்தம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வல்லமை உள்ளதாகவும் கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளதாகவும். இவர் இந்த சத்தமிட்ட எல்லா வார்த்தைகளும் பாருங்க, அவரு இந்த உலகத்துக்கு உண்டான அதுக்கு ஒரு எச்சரிக்கையாகத்தான் அவரோட வல்லமை புறப்பட்டு அநேகர் அது மூலியமாக விசுவாசிக்கும்படியாக இந்த சத்தம் இட்டுன்ற வார்த்தை வெளிப்படும். இதில் தான் இந்த காரியம். இதற்குண்டாக இந்த சத்தம் என்பது அவருடைய வல்லமையும் அவருடைய மகத்துவத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய காரியம். இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்திலும் தேவனுக்கு எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.